இனமாக Father Marivalan SJ, Saint Mary's Superior அவர்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்ற கூட வாழ்த்துகின்றேன். தென்னிந்திய திருச்சபை திண்டுக்கல் வடக்கு குருசேகரத்தின் தலைவர் அருள் திரு கர்த்தர்களுக்கு தந்த இந்த நல் வாய்ப்பிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் வரப்போகிற வந்துவிட்ட அரசராக இருக்கிறீர் என்பதை உணர்ந்து கொள்ளவும், அதை எங்களுடைய பட்டணத்திலே பறைசாற்றவும், இந்த பவனி அதற்கு ஆசீர்வாதமாக அமைய நீர் கிருபை தரும்படியாக நாங்கள் கெஞ்சுகிறோம். இந்த பவனியின் வழியாக நீர் எங்களுக்கு கற்றுத்தந்த உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் நினைவில் கொண்டவர்களாக.
குருத்தோலை மந்திரிக்கும் பொழுது சிஎஸ்ஐ ஆலய பாடல் குழுவினர் பாடல் பாடும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
தாவீதின் மகனுக்கு ஓசானா, தாவீதின் மகனுக்கு ஓசானா, தாவீது அழைத்தவரே எம் தேவனே தேவனே வருவீரே. ஓசானா, மகனுக்கு ஓசானா. புவனியில் புரிந்தீர் புண்ணியங்கள், எம் புத்தியில் புகுத்தீர் அருள்மொழிகள்.
புவனியில் புரிந்தீர் புண்ணியங்கள், எம் புத்தியில் புகுத்தீர் அருள்மொழிகள்.
பாடும் ராஜாவாமே
இரண்டாவது பாடல், தயாள இயேசு தேவரே மாண்பாய் பவனி போகிறீர், வெள்ளோலை தூவி கூட்டத்தார் ஓசன்னா ஆர்ப்பரிக்கின்றார். இரண்டாவது பாடல்.